அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும். இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி வன்னியர். பெயர் நதியா. வயது இருபத்தாறு. படிப்பு பிஎஸ்சி. ராசி மேசம். நட்சத்திரம் பரணி. லக்கணம் மேஷம். வேலை தனியார் நிறுவனம். சம்பளம் ஐம்பதாயிரம். நிறம் மாநிறம். உயரம் ஐந்து புள்ளி நாலு. எடை நாற்பத்தெட்டு. அப்பா சொந்த தொழில். அம்மா உண்டு. உடன் பிறந்தவர் அக்கா இருவர், தம்பி ஒருவர். சொந்த வீடு மூ இரண்டு ஏக்கர் காடு உள்ளது. இருப்பிடம் கடலூர். எதிர் டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த வீடு, ஓரளவு வசதியான மணமகன் தேவை. முப்பது வயதுக்கு. கடலூர் மாவட்டம் பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம்.